வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம சாம்பார் பண்ணுவோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாம்பார் இருக்குது. இது வந்து அரைச்ச சாம்பார். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம்லாம் தாளித்து விட்டதுக்கப்புறமா பல்லாரி, தக்காளி, அவரைக்காய், பச்சை மிளகாய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய் தோல் சீவி எடுத்த பீர்க்கங்காய், கொஞ்சமாக காயப்பொடி, கல்லுப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே காய்கறிகள்லாம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வே வேக விட்டுருங்க. வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துட்டு அவிச்சு வச்சிருந்த துவரம்பருப்பு, காயப்பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்து அவிச்சு வச்சிருந்த துவரம்பருப்பு நல்லா மசிய சேர்த்துட்டு அது கொதிச்சு வர்றதுக்குள்ளேயும் ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம், வெள்ளைப்பூடு எல்லாம் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் குறை குறைப்பாக அரைச்சதுக்கு அப்புறமா அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு நுரக்கூட்டி வரும்போது கொஞ்சம் மல்லி இலையும் கொஞ்சம் வெல்லம், காயப்பொடியெல்லாம் சேர்த்து இறக்கணும் அப்படின்னா சூப்பரான அரைச்சி சாம்பார் ரெடி ஆகிட்டு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.